வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி இயற்கை முறையில் வாழையை சாகுபடி பண்ணுற இயற்கை முறை சார்ந்த தோட்டத்துக்கு வந்திருக்கோம். வாங்க, தோட்டத்துக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம்.
அப்பா போன பக்கம் பாரு.
அவனுக்கு வெள்ளை மண்ணு கிடைக்கும்.
அண்ணன் முன்னால இருந்தா
எவ்வளோ மொட்டு ஃபுல்லாக ஆகிட்டு பற்றியா? இல்லைன்னா இந்த பிள்ளை தான் இருக்கலாம். நல்லா தின்னுங்க.
இந்த.
மொட்டு ஃபுல்லாக.
பேர்
பேரா மாட்டு தீவனம் பேர்
மாட்டு தீவனம். மாட்டு தீவனம்.
இது மாட்டு தீவனம் தான். நல்ல பால் இருக்கும் மாட்டு.
ம்.
ஆ
சரி சரி.
வாரேன். இப்போ என்ன வச்சிருக்கா உனக்கு?
வாழைக்கு தேவையான சவுக்கு மரத்தையும் இவங்க இங்கேயே வளர்த்துட்ருக்காங்க.
இல்லையே. எது இந்த இந்த மரமா?
இதை கட் பண்ணி வாழை வந்து சரிஞ்சிராமல் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இந்த சவுக்கு மரத்தையும் யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ஓ, உள்ள. ஆ சரி பாக்க.
ஒன்றையும் காணுமே, ஒன்றுமே இல்லை. ஆஹா, காய் போட்ட மாதிரி இல்லையே, காய் போட்டமே இல்லை.
அன்னைக்கு நிறைய நெல்லிக்காய் இருந்துச்சு. யாருன்னா
அப்போ பறிச்சிருப்பானுங்க அப்போ.
பறிச்சிருக்க மாட்டாங்க யாரும். அந்த அளவு உளுந்துருக்கும், பழுத்தா உளுந்துரும்ல.
ம், ஒன்றையும் காணும்.
இல்லைண்ணா கொஞ்சம் நாள் ஆகணும்னே.
ம் ம்
ஆனால் நமக்கு கிடைக்காது. அவ்வளோத்துக்கு குருவி திருட்டுது. இந்தா இருக்குல்ல, இந்தா இது அந்த பழம்,
ம் எந்த மரம்? இந்த இந்த இதா?
இந்த மரம்
சரி சரி சரி.
நல்லது, சுகர்காரங்களுக்கு நல்லது. அந்த பழம் அங்கங்கே கிடக்கலாம்.
ம் ம்
ஆ கொய்யா சப்போட்டா பறிக்குமா பாப்போமா?
ம்
வாழைக்கு தேவையான தண்ணி சொட்டு நீர் பாசன முறையில் எல்லா வாழைக்கும் வருது.
நெல்லிக்காய் மரம், கொட்டாப்பி மரம். ம்
ஆ, இந்த வாரேன் வாரேன்.
வரியா? மூணு மணி ஆயிட்டா? பெரிய காய் கிடக்கா?
அவளும் காய காயாக இருக்குது.
ஆ
அவளும் காயுமே தான் இருக்குது, பழமே இல்லை.
நல்லது.
அங்கங்கே சில மரங்களும் தோட்டத்தில் இருந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்குது.
பாம்பு கண்டிப்பாக இருக்கும்.
ஆ
பாம்பு நிறைய வரும் போல இருக்கு போல இருக்கு.
வா
ஆனால் நைட்டு இந்த சைடு வர முடியாதுன்னு.
நைட்டா? ஐயோ, பகலில் வர்றதுக்கே நாங்கள் நான் எங்கள் வீட்டுக்காரர் வந்தா நான் வந்தால் கொய்யாப்பழம் பறிப்பேன், இல்லைன்னா வர மாட்டாவ. அதனால கொய்யாப்பழம் தவழ்ந்து போட்டு எடுத்த சப்போட்டாவை.
ம்,
சப்போட்டா காய் கிடக்கு.
இது கொய்யா தானே இது?
இது கொய்யா, இது கொய்யா, அது சப்போட்டா.
ம் போமா.
ஆ, இது இந்த ரோஸ் கொய்யாண்ணே?
அது ரோஸ் கையா தண்ணி எடுத்தால இப்போ அது அது ரோஸ்.
ஆமாம் ஆமாம். இதில் காய் ஒன்றுமே இல்லை.
இதில் காய் ஒரே ஒரு காய் கிடக்கு. இந்த கிடந்துச்சுல இந்த பார்த்தேனே இப்போ ஒரு காய் பார்த்தேனே. இந்த
ம் ம் ஒன்றே ஒன்று இருக்கா?
தெரியுதா?
சரி சரி.
அது எடுத்துட்டியா?
ஆ, எடுத்துட்டேன்.
காய் தெரியுதா?
காய் கண்ணுக்கு.
இங்கே தெரியுதுல்ல, இங்கே வா.
ஆ,
இந்த பக்கம் மூணு நாலு காய் தெரியுது. இந்த இதுலேருந்து எடு,
ஓ, இந்த சைடு. ஆ, இந்த இருக்கு.
தெரியுதா?
ஆ,
சீதா.
சரி, போதும்.
சரி, அது வந்து அது பேர் ஏதோ ஒன்று மாட்டு தீவனம். காய்கறியும் கம்பு. இதுதான் லட்சி. இது லட்சி இலை. இது
சோளம் நாற்று
சோளம்.
காய் போடுமோ?
ஆனால் காய்கறி தான் இருக்குல்ல. அந்த அந்த பக்கம் நீள நீளமாக தெரியுதுல்ல, சோளம். சோளம் தெரியுதா?
ஆ,
அதான் சோள நாற்று.
கோழிக்கூடு
ஆ
எடுத்துட்டு வந்தேன்.
ஆ
எடுத்தாச்சு. வேறு
இந்த கசலித்தாறு தெரியுமா?
எங்கே இருக்கு சொல்லி?
கசலி காட்டுட்டா அந்த அது கசலி. இந்தா கசலி. அந்த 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 தாரு பக்கத்தில் போயிடு.
அது கசலி. இந்த பஞ்சாமிர்தம்லாம் செய்வாங்கல்ல, அந்த அதுக்கு உள்ளது.
ஆ ஆமாம் ஆமாம்.
ம். இது கசலி.
ம். நாலு அஞ்சு ஆறு. ஆ. இது அவ்வளோத்தையும் பறிக்கணுமா எப்படி?
அது கிடக்கு.
ஆ.
உனக்கு வேணா பறி.
எனக்கு வேண்டாம்.
அது வேண்டாமா? உங்கள் அம்மா வைக்க மாட்டாங்களா?
ஆஹா.
ஆ, ஒடுக்கம்பளி மரத்தை போட்டு எடுத்தியா?
ம். ஆ.
மேலே இருக்கலாம் அந்த இலை. இது காய் காய்க்கல.
காய் இல்லை.
ஈ
இதே இதில் கோழி வைக்கிறதுக்காக வச்சிருந்த குடோன்னு.
ஆ, கோழி இப்போ வளர்க்குறது இல்லை.
கோழி போடுறதுக்கு முதல் இல்லை,
ஆ,
முதல் இல்லாமல் கோழி போடாமல் இருக்கு. உண்மை அதுதான்.
சரி சரி.
இதை ஒரு பார்ட்டிஷன் பண்ணி அங்கே உழுதா தண்ணி அந்த அந்த நேற்று அந்த இதெல்லாம் ஏறினால இன்னைக்கு ப்ரெஷர் குறைஞ்சிட்டு. நேற்று கொஞ்சம் தும்பு ஏறினால. ஆ இதில் ஒரு பத்து இரநூறு நாட்டுக்கோழி குஞ்சும்
ம், புரியல, எப்படி? ஆ
ஒரு பத்து ஆடு போடணும்.
ஆ, சரி சரி.
விட்டோம்னா
கோழி கொஞ்சம் பெருகிடும். கோழி கோழி ஆடு அந்த வெளியே இந்த புல்லுலாம் இருக்குல்ல.
ஆ அது மே இது உள்ளே மேய்ஞ்சிடும், உள்ளே மேய்ஞ்சிடும்.
சரி சரி.
பத்து ஆடு.
உள்ளே மேய்ஞ்சிரும்.
அதான் சாணி மிக்ஸ் ஆகுற தொட்டி.
இயற்கை முறையில் பயோகேஸ் உற்பத்தி பண்ணுறதுக்கு தேவையான சாணிகளை வெளியேருந்து கலெக்ட் பண்ணி இதில் போட்டு இதில் கரைக்கிறோம்.
பயோகேஸ் ஸ்ப்ளிட் ஆகி அந்த இது காம்போஸ்ட் டேங்க்
கரைச்சி அப்படியே அந்த குழாய் வழியாக ஒவ்வொரு மரத்துக்கும் வெளியே
இல்லை ப்ரெஷர் இதில்
இது தேங்காய் அது.
வருது. இது வந்து என்ன அப்படின்னா அந்த பயோகேஸை வந்து சேவ் பண்ணுற இடம். அதுதான் அந்த பலூன் மாதிரி இருக்குது. இதுக்குள்ளே பயோகேஸ் இருக்கும். பயோகேஸை உற்பத்தி பண்ணுறதுக்கு மோட்டார் ஃபஸ்ட்டு, அதிலேருந்து பம்பு மூலமாக இதுக்குள்ளே வந்து கேஸாக உற்பத்தி ஆகுது. இதிலேருந்து நமக்கு உரமாக எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஸ்டேஜில் கிடைக்கிது.
இது வாழைக்கு
அது வந்து
ஓ
அடி வரத்துக்கு
நம்ம கிணத்து மூலமாக சொட்டு
ஆ
நண்டு மீன் கழிவு
நீர் பாசனத்தோடு நம்ம இணைச்சிட்றோம்.
ம்
அச்சு வெல்லம் மாவு எல்லாம் போட்டு கலந்து வச்சு இருபத்தோரு நாள் கழித்து
இது மூலமாக எல்லா வாழைகளும் செழிப்பாக இயற்கை முறையில்
ஆ
அதை அந்த அந்த வா இதை போட்டு வாழைக்கு விட்டுருவாங்க அடி உரமாக.
நேச்சுரலான உரங்கள் கிடைக்கிது.
சரி சரி.
அதான்.
போட்டிருக்கோம்.
ஆ.
அது வந்து கேஸ் போக மீதி உரம் வரும்.
ஆ.
அதை வந்து வாழைக்கு டெய்லி கொடுத்துருவோம்.
எதுக்கு வாழைக்கா?
வாழைக்கு.
சரி, மாட்டுக்கு தீவனம் தீ தீவனம் எப்படி?
தீவனம் களை இருக்குல்ல, களை தான் மாட்டு தீவனம். அப்புறம் கொஞ்சம் மாட்டு தீவனம் இருக்குது.
ஆ. சரி சரி.
அதான் அதை எடுத்துக்கொண்டு வெட்டி போட்டுற வேண்டியதான்.
அந்த தீவனத்து பேரு சொல்லு. என்ன பேருன்னு கேளு. அந்த தீவனத்து பேரு கேளு.
தீவனம் பேர் கோப்போ.
கோ ஃபோர் கோ ஃபோர் கோ ஃபோரும் களைகளும் தான். அங்கே வர்ற களை தான்.
ம். இதை வச்சு உங்களுக்கு லாபம் இருக்கா எப்படி?
லாபம் இருக்குன்னா இப்போ சொல்ல முடியாது. தோட்டத்தில் வந்து வெள்ளி வாழை தான் முக்கிய விவசாயம்.
ம்.
அதில் இந்த நாட்டு மார்க்கெட், லோக்கல் மார்க்கெட்டுக்கு தேவையான பூலாஞ்சண்டு, கசலி, கோழிக்கூடு, அப்புறம் கேரளா மார்க்கெட்டுக்கான நேந்திரன் இவ்வளோ பயிரிட்டிருக்கோம்.
ம். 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 ம்.
அதுபோக வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் கொஞ்சம்,
ம்.
கொய்யாப்பழம், நெல்லிக்காய், இப்படி எல்லா ஐட்டங்களும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுருக்கோம்.
ம். ம்.
அதுன்னு ஒரு முழுமையான ஈல்டுக்கு வரல.
ம்.
வரும்போது அதோடைய ரிசல்ட் தெரியும்.
சரி, ஓகே ஓகே. அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
சரி, ரைட்டு, ஓகே.
அது உடங்காடு அதையே.